ஏமா நிக்கிற? போய் செங்கல் எடுத்துட்டு வாயா. சும்மா தானே நிக்கிற? சாயங்காலம் ஆனா சம்பளம் வேணும் சம்பளம் வேணும்னு வந்துடுறல.
ஏய், ஓனருக்கு ஓயாம உழைக்காத, எங்க வேலை எல்லாம் வேற இடம் வேலை பார்த்து கொடுன்னு சொல்லுவல்ல, அப்ப உன்னை வச்சுக்கிறேன்டா.
நீ இப்பனா வச்சுக்கோ அப்பனா வச்சுக்கோ, போய் செங்கல் எடுக்கு போ.
உன் வாய் கொழுப்பல ஒரு நாளைக்கு என்கிட்ட வகையா வாங்கி கட்டிக்கு போற குண்டு தக்காளி.
ஏய் தக்காளி, என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
என்ன பண்றாங்களா? முட்டைக்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சுன்னுக்குறேன்.
ஒரு பீடி போட்டு வர்றதுக்குள்ள இந்த லெவல்ல பேசுற நீ.
யோ, கீழே போடுறதுக்கு ஏன் எனக்கு காசு கொடுத்து வாங்குற? அது கடையில இருக்காமே கண்ட்ரி புரூட்.
ஏய் தக்காளி, அதிகமா பேசுற நீ. இந்த பாரு, உன்னை வேலைக்கு சேர்த்தவனே நான் தான், ஓனர்கிட்ட சப்போர்ட் பண்ணவனும் நான் தான். அதை மனசுல வை. அப்பா தெனாவட்டா பேச மாட்டேன்.
யோ, அதனால தான் நான் உனக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறேன். என்ன உன் வேலையும் சேர்த்து நான் செய்யறேன்.
நீ என் வேலை, என் வேலை என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஆமா, என்ன வேலை?
கம்முன்னு உக்காந்துக்கிற வேலை. ஏம்மா, யாரை கேட்டு கல்லெல்லாம் தாந்து போடுறீங்க?
யாரையா கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
யோ, நீயே அடிமாட்டுக்கு வேலை செய்யற, உன்னையிலே கேட்க முடியாது போயா.
நீ என்ன சொன்ன, எனக்கு பின்னாடி வந்த அந்த சித்தாளு உன்னை ஊரு கேக்குற மாதிரி கேட்டு.
டேய், உன்னெல்லாம் தாந்து இங்க வேலைக்கு சேர்த்தான் பாரு, என்ன செருப்பால அடிக்கணும்.
யோ, உனக்கு வயசாயிடுச்சு, உன்னால குனிய முடியாது. இந்தா வச்சுக்கோ, நீயே பண்ணிக்கோ.
டேய், ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா.
யோ, நீ பேச்சிக்கணும் சொல்லு இல்ல மூச்சிக்கணும் சொல்லு, இங்கேயே வந்த வேலை செய்யறீங்களும் விட மாட்டேன், நீயே வேலை செய்ய மாட்ட.
நான் இப்ப எதுக்கு வந்தேன்னு தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும். ஏமா இந்த வேலையை பார்க்காத அந்த வேலையை பாரு, ஏன் இந்த வேலையை பார்க்காத அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி இந்த போற.
ஓவரா பேசாதடா, நான் சொல்ல வந்த விஷயமே வேற.
என்னது?
இன்னைக்கு என்ன ஆயுத பூஜை, ஓனர் வீட்டாண்ட போனா செம்ம கவனிப்பு நம்மளுக்கு.
ஆ ஆமா,
அதுக்குன்னா வேலை செஞ்சுக்கிறீங்க, வேலையை முடிங்க. என்னைக்கு செய்யற வேலையை இன்னைக்கு செய்வானா? இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வேலையை முடி.
வேலையை முடியா? யோ, வேலையை எப்ப முடிஞ்சு போச்சு, வா போலாம்.
ஏம்மா, ஆயுத பூஜைன்னு ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். பெத்த பொண்ணை கூட இங்க விட்டு வந்துருவேனியா? கூட்டணுமா போய்? ஏ தக்காளி, இங்க பாரு, அங்க வந்த உடனே முதலாளி கிட்ட என்னை பத்தி நல்ல விதமா சொல்லணும்.
உன்னை பத்தியா சூப்பரா நான் பேசுறேன்.
ஆ
இவன் ஏமாத்துறான், ஒரு தடவை டீ போயிட்டு நெக்ஸ்ட் சாப்பாடுக்கு போறான், அதுக்கப்புறம் வரான், அதை பாரு இதை பாருன்னு சொல்றான், அதுக்கப்புறம் டீ கடைக்கு போறான், வரேன் போறான் வரேன் போறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மெயினா நீ வந்தோடனே சம்பளத்தை வாங்கிடுறல ஏமாத்தி, அதையும் சொல்லிடுறேன். எப்படி?
ஏய், என் வயித்துல மண் அடிக்காத, ஏன் இந்த மாதிரி இருக்கிற? வா போலாம்.
ஏக்கோ, வேலை செய்யற இடத்துல இருந்து வேலையை விட்டு வந்துட்டோமே. இந்த சூப்பர்வைசர் பார்த்தா என்ன சொல்றது கட்டையன்?
ஆயுத பூஜை தானே, அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க.
சரி வா போ.
வா,
தக்காளிய சீக்கிரமா வா, ஆயுத பூஜை பொரியெல்லாம் பிரிச்சு வைக்கணும் நான் தான் போய்.
இதுக்கு வேற வருது எதுரா?
இது கண்ணுல மாட்டிட்டோம், வா எதனா சொல்லி சமாளிப்போம் வா.
என்னம்மா ராணி, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
நான் வேலை செய்யறது இருக்கட்டும், அந்த எத்தனை தூரத்துல வேலை செஞ்சுட்டு நாங்க இப்பதான் வரோம்னு கைகளை கூட காயல, அதுங்காட்டி நீ தாம்பரத்துல இருந்து வேலை செஞ்சுட்டு வந்துட்டியா?
நம்ம 3 மணிக்கு முடிக்கிற வேலையா அந்த பொந்த மூஞ்சி நான் 12 சாப்பாட்டுக்கு பத்து பேரு அப்பயே முடிச்சுட்டு இருக்கான். அதான் இன்னத்துக்கெல்லாம் வந்துட்டுக்குதுங்க.
ஏய், நாம ஏன் சொல்றேன், நாங்க மட்டும்தான் வேலை செஞ்சிருந்தோம். நீ காலை டீ கடைக்கு போன, இப்பதான் வர. எங்க போயிட்டு வர?
இந்த திருட்டு பையனை பத்தி தெரியாத தக்காளியே நானே கேட்கல நினைச்சேன், நீயே கேட்ட.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, ஓனர் என் பேச்சை தான் கேட்பாரு. ஏன்னா நான் பல வருஷமா இந்த கம்பெனில தான் இருக்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
டேய் பேபி, அதனாலதான் இந்த கம்பெனி உருப்படாம இருக்குது.
கரெக்டா சொன்னடா தக்காளி. இந்த சொட்டாலு குட்டிய தலையில ரெண்டு கொட்டு கொட்டுறா.
அவங்க பேச்சை கேட்டு என்ன அடிக்கிறியா நீ? இவ்வளவு நேரம் யாரா கூட வேலை செஞ்சிருந்த நீ?
யோ, தார ஊட்டி கைகள் வச்ச மாதிரி இருக்கிற, நீ எனக்கு கொஸ்டின் கேக்குறியா? நான் யார் கூட வேலை செஞ்சேன்? நான் தனியா தான் வேலை செஞ்சேன். வேணா ராணி கிட்ட கேளு, அங்க வரான் பாரு கட்டி, அவகிட்ட வேணா கேளு.
கட்டையனா?
யோ, ஆயிரம் சண்டை இருந்தாலும் நமக்குள்ளே இருக்கட்டும். கட்டையும் வரா, கட்டையங்கிட்ட சொல்லாத, வா கடைக்கு போவோம்.
வாங்க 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 போவோம்.
என்ன நம்மளை பார்த்து எல்லாம் போய் ஒளியுதுங்க. ஏய் பச்சைக்கிளியே, என்ன தாம்பரம் போயிட்டு சைட்ல இருந்து பாக்குறேன், போன் பண்ணாலும் போன் எடுக்கல, எங்க வந்துக்கிறீங்க காட்டியா?
சைட்ல வேலை முடிச்சுட்டு இப்போதான் பஸ் விட்டு இறங்கணும்.
ஏன் இப்பதானே வந்தாங்க?
ஆமா கட்டி, இப்பதான் அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. நாங்க வேலையை முடிச்சுட்டு வரும்போது.
அது இருக்கட்டும், நீங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா?
எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இந்த மாதிரி கல் அடுக்கினேன், மண்ணள்ளி போட்டேன், ஏதோ ஒரு பள்ளம் இருந்தது அதை துத்து வச்சேன். ஏன்னா ராணி கேட்டு பாறான்.
என்னம்மா சொல்றாரு?
டேய் மண்டை ஓட, எல்லா வேலையும் நீ செஞ்சியா?
ஏமா சட்டை ஏறான், எதுவும் மாட்டி விடாத, அதுக்கப்புறம் நம்ம மாட்டிப்போம்.
நீ எல்லா வேலையும் செஞ்சா?
ஆமா சொன்னாங்கல்ல அவங்க எதுவும் இல்லையா. இன்னைக்கு ஆயுத பூஜைன்றதுக்காக கொஞ்சம் சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வந்துக்கிறான். ஓனரை பார்க்கணும், ஓனர் நல்லா கவனிப்பார்ல.
ஆமா, நீ சொன்ன தான் ஞாபகம் வருது. ஓனர் வேற சோம்பல் பொடி வாங்கலாமான்னு கேட்டாரு. ஓகேவா?
எனக்கு வேணாம்,
எது வேணாமா?
எனக்கு வேணாம்.
இரு, ஓனர் கிட்ட பேசுறேன். ஹலோ சார், இவன் பேபி சீனியரே சோம்பல் பொடிலாம் வேணாம் சொல்லிட்டான். ஆ சார் ஒண்ணு சொல்லணுமா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம் அவரு, நான் போய் நேர்ல பேசிக்கிறேன். என்ன போன வருஷம் செஞ்சதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்வாருன்னு நினைக்கிறேன்.
எனக்கு பசிக்குதுப்பா, யாருக்குன்னா பிஸ்கெட் வேணுமா?
எனக்கு
சரி உனக்குப்பா.
எனக்கு வேணாம்.
அம்மா ஒரு பிஸ்கெட் கொடுங்க. சரி, வாங்கிறது 5 ரூபா பிஸ்கெட்டுக்கு, அது 5 பேர் சூப்பரேஷன் பேர் தான், நாம தான் வாங்கி கொடுக்கணும். இதுக்கு ஒரு டீ தழுப்பு கூட வாங்கி கொடுக்காது. சரி சாப்பிடுங்க.
யோ, ஏன் தள்ளி விட்ட? இத பாரு, இப்ப நாய் தூங்குச்சு.
நீ எல்லாத்தையும் சொன்னாலும் ஓனர் எப்படி கவனிப்பாருன்னு உனக்கு தெரியுமா? போன வருஷம் எப்படி கவனிச்சாருன்னு தெரியுமா உனக்கு? நீ புது பையன், அதெல்லாம் உனக்கு தெரியாது. சரி, சரி எல்லாம் கிளம்புங்க.
நீங்க போயிட்டு வேலையை பாருங்க, இந்தா நான் பின்னாலேயே வரேன். ஏம்மா ஒரு
எதுக்குயா பின்னாடியே வரேன்ற? 5 ரூபா கொடுக்க போறியா? நான் கொடுத்துறேன் அத.
இல்லப்பா, எனக்கு ஒரு தனி வேலை இருக்குது. ஏம்மா 2 கவர் கொடு.
ஏய் பேபி, நேத்து கவர் கேக்குற குஷ்டு வாந்தி எடுக்கிறதுக்கா?
ஏய், இப்ப ஓனர் வீட்டுக்கு போறேன்ல, அங்க சாப்பிட்டு மிச்சம் மீதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் யார் மூட்டை கட்டி ஏத்து போறது? நான் தான் கட்டி ஏத்து போனோம், அதுக்கு தான் கவர் கட்டிக்கிறேன்.
மிச்சம் மீதியா? உன்னும் கூட அந்த புத்தியில இருந்து திருந்தலையா நீயா?
அவன் எப்படி திருந்துவான்? டெய்லி மீறி அரை பாண்டு ஒரு பாண்டு கலைய வச்சு அவன் அரை குடம் வீட்டுக்கு தர வச்சுட்டான்.
அடப்பாவி, இந்த திருட்டு வேலை வர பண்றியா?
இவ்வளவு பெரிய வேலை பண்றியா? அதான் டெய்லி கணக்கு எடுக்கும்போது அரை மூட்டை முக்கால் மூட்டை குறையுதுன்னு பார்த்தேன். வா ஓனர்கிட்ட சொல்லி இன்னைக்கோட உனக்கு காலி பண்றேன். இந்த ஆயுத பூஜை தான் உனக்கு லாஸ்ட் பூஜை.
கட்டையா, போன வருஷம் ஆயுத பூஜை கும்பிட்டு நீங்க எல்லாம் போயிட்டீங்க. ஆனா நான் ரொம்ப நேரமா நின்னு இருந்தேன். ஓனர் பார்த்தாரு, ஒரு குவார்டருக்கு துட்டை குத்து எத்தனை பாப்பானாரு. அப்ப யார மதிக்கிறாரு ஓனரு? என்ன தானே மதிக்கிறாரு, என்ன தானே பெரிய ஆளா நினைக்கிறாரு. தெரிஞ்சுக்கோ நீ.
டேய் பிச்சைக்காரா, ஒரு குவார்டருக்கு பிச்சை எடுத்துன்னு வந்து இங்க பெருமையா சொல்றியா? பீலங்கா பாயில.
போயிது போச்சு, போய் பொறி வாங்கின வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்க.
அதுங்க கிடக்குதுங்க. இந்த கவர் நிறைய வாங்கி போய் 2 நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிடணும். ஏமா கவர் ஒண்ணு குடி. இந்த கவர் போதும், வரேன் நான்.
ஏமா சீக்கிரம் வாங்கம்மா, போயிது போச்சு. போய் சார் வேற கால் பண்றாருமா. ஹலோ சார் சொல்லுங்க. ஓ போனோமா சார், கோயம்பேடு வரைக்கும் போனோமா
அது எதுவும் பேச வேணாம், நீ அப்படியே போன கட் பண்ணு. இப்படி குடி.
சார். வர வரேன். என்னம்மா எதுக்கு எதாலும் வாங்கி வாங்கி கட் பண்றாங்களே. சரி நான் போய் வரட்டுமா?
சார்கிட்ட நேரில் நான் வந்து பேசிக்கிறேன், நீ போ.
எதுக்கு போறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
அவர் எதுக்கு கூப்பிடுறாருன்னு எனக்கு தெரியும். நீ கம்முன்னு இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேம்மா. போதுமா? வாங்க போலாம்.
அப்ப நான் போட்டோமா?
நீ போலாம்.
சரி ஓகே. ஹலோ சார் வந்துடுறேன்.
இவன் எதை கேட்டாலும் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்றானா? நம்மளுக்கு கொடுக்குற காசெல்லாம் இவன் வாங்கி எடுத்துக்குவானோ பேபி.
ஆமா பச்சையிலேயே அப்படி செஞ்சாலும் செய்வார் அந்த ஆளு.
கரெக்ட் தான், எதுக்கும் அவன் பின்னாடியே போவோம்.
போய் பார்க்கலாம் வாங்க.
பின்னாலேயா வரீங்க? பின்னால இந்த பாரு, டவுல் எதுக்கு வச்சுக்கிறேன் தெரியுமா? உங்களுக்கு கொடுக்குற பொறிக்கல்லைய கூட இந்த டவுல்ல மூட்டை காட்டுறதுக்கு தான் இந்த டவுல். வர்றேன்.
பேபி போற வேகத்தை பார்த்தா ஓனரு நிறைய கொடுப்பாரு போல. நம்மளும் என்ன ஒரு கார் எடுத்து வந்திருக்கலாம்.
கவர் என்னக்கா பாண்ட்லயே வாங்கி போயிடலாம்.
சரி சரி.
நம்மளுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, நம்மளும் பேபி மாரியே நின்று அங்க கொடுக்குற பழம் மீறத்தை எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதுதான்.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, எங்கே போகிறீங்க? ஓனர் வீட்டாண்ட போகிறீங்க ஆயுத பூஜை கும்பிட்றதுக்கு?
அது மூஞ்ச பத்தி அதுக்கா ஹெல்மெட் போடாதவன போலீஸ் வந்து மடக்கிற மாதிரியே மடக்குதியா?
ஓனர் வீட்டாண்ட தானே போகிறீங்க? ஆயுத பூஜை கும்பிட்றது எனக்கும் தெரியும், நானும் வரேன்.
இது வேற. இது வந்து என் குவார்டர்ல மண்ணு போடுது. அவர் ஆப்புக்கு துட்டு கொடுப்பாரு. இது வர்றதுனால என் துட்டை கட் பண்ணி இது குத்திட்டு எனக்கு இது பண்றாரு. வயசாகி ரிட்டையர்டு கூட ஆகி போச்சு. திருப்பி திருப்பி என் கூடவே வந்து நிற்பாரு. வா பாரு, எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுங்க. ஓனர் எது கொடுத்தாலும் எனக்கு தான் முதல்ல கொடுப்பாரு. ஆள் ஆளுக்கு வந்து எனக்கு எனக்கு அப்படின்னு பிச்சைக்கார மாதிரி கை நீட்டக்கூடாது.
செருப்படி குத்தா
அதையும் அவரே வாங்கிக்குவாரு.
என்னடா இது, ஆயுத பூஜை கும்பிடுற ஊரா இது? ஒரு வாய மரத்தை காணோம், தோரணங்களை காணோம், மாயால தோரணம் காணோம். என்னடா இது, ஒண்ணுமே புரியல. வாங்க.
ஏ காணாங்க போய் நீயே காணாது போடு ஒரு நாளைக்கு.
நல்ல நாள் அதுவும் என்ன சொல்லுது பாரு இந்த கேள்வி. ஏமா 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 ஏமா,
என்ன டவலை வச்சு பிச்சை எடுத்துன்னுக்குறான்?
ஏ பேபி, பிச்சை எடுத்தாலும் பாதி பங்கு எனக்கு வரணும்.
சேத்தானா பெருமாள் அத்தை புடுங்குச்சான் அனுமாரு, அதுக்கு தகுந்தது நீங்க தான்டா.
நாங்க அனுமார, அது ஒரு காட்டு குரங்கு சொல்லுது பாத்தியா?
என்ன கிளைக்கிறீங்க? கிளைங்க கிளைங்க, ஒரு ஒத்த பொறி கூட எடுத்தும் போத பண்ணிடுறேன் பாரு. ஏமா
யாரு பேபியா? என்னய்யா தொழில மாத்திட்டியா? மடி பிச்சை கேட்டுன்னு வந்துக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இங்க மூஞ்ச துவைச்சேன், அந்த கையோட உன்னை கூப்பிட்டேன், அதனால தான் உனக்கு அப்படி தெரிஞ்சு போயிடுது.
முதல்ல துணியை கீழே போடியா, பிச்சைக்கார மாதிரியே இருக்கிற.
அவன் பிச்சைக்காரன் தான், அவன் பிச்சை தான் எடுத்துன்னு இருந்தான்.
நான் நெக்கில் வச்ச அந்த கேள்விக்கு இரு இரு உன்னை கண்ணை நோண்டி பிச்சை எடுக்க விட்டுறேன்.
என்ன பேபி, என்ன விஷயம்? எதுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வந்துக்கிற?
சரி அதை விடுமா, ஓனர் எங்க?
கட்டையனும் ஓனரும் இப்பதான் வெளியே போறேன்னு போனாங்க. நேரம் திண்டிவனமே தாண்டி இருப்பாங்க. நீ எதுக்கு இப்போ வந்து நிக்கிற?
அடே அடே, ஊருக்கு போயிடாரா? அந்த பொறி ஸ்வீட்டு எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிடாரா உங்ககிட்ட?
அதெல்லாம் ஒண்ணும் குத்துட்டு போலையா?
ஒண்ணு குடுத்துட்டு போலியா? என்னக்கா சொல்ற? போன வருஷம் ஆயுத பூஜைக்கெல்லாம் பொறிக்கல்ல 1000 ரூபாய் காசு வச்சு கொடுத்தாரு, ஒண்ணும் இல்லைன்றீங்க.
கூட கொடுத்தாரு, ஒண்ணுக்கு ரெண்டா.
ஏமா இந்த வருஷமும் குடுக்கத்தா தான் இருந்தது. எல்லாருக்கும் சோம்பு அப்படி டப்பா குடுக்கறதா இருந்தோம். பேபி தான் வானான்ட்டாரு. மேல போன் பண்ணி என்ன குடுக்கலான்னு கேட்க கேட்க அவர் போனை வேற கட் பண்ணி வைக்கிறாரு. யாருக்கும் எதுவும் கொடுக்க வேணாம்னு பேபி தான் சொன்னாரு.
அட பாவி பேபி, எல்லாம் உன்னால தானா?
அடப்பாவி பேபி.
கேட்டு போயா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்ட்டு எதுவும் இல்லாத பண்ணிட்டியாடா. எல்லாரும் போட்டி உன்னை கும்புற கஞ்சி காசுங்க.
ப்ரோ, இது போல comedy வீடியோ என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.